ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to our channel. Sayyeshaa இவங்களை பற்றி எல்லாருக்கும் ரொம்ப நல்லாவே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். வனமகன் படத்தை நடிச்சிருப்பாங்க. இவங்களோட ஒரு பாட்டு, அந்த பாட்டோட டான்ஸ், அதுலேயே இவங்களுக்கு அடுத்தடுத்த பட வாய்ப்புகள் வரும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் எதிர்பார்க்கப்பட்டுச்சு. அதுக்கப்புறமா நிறைய படங்கள் நடிச்சாங்க. பட் ஒன்றும் பெருசாக அந்த அளவுக்கு போகலன்னு தான் சொல்லணும். பட் இருந்தாலும் இவங்களோட டான்ஸ் ரொம்பவே ஸ்பெஷலான ஒரு டான்ஸ் அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். தமிழ் சினிமாவில் எந்த ஒரு நடிகையும் ஆடாத அளவுக்கு ரொம்ப சூப்பராகவே வந்துட்டு ஆடுவாங்க. ஆனால் பாருங்களேன், ஆர்யா சும்மா இருப்பாரா? ஆர்யா வந்துட்டு இவங்களை திருமணம் செய்து கொண்டார்கள். ரெண்டு பேருமே வந்துட்டு காதலித்து திருமணமும் செஞ்சுக்கிட்டாங்க. ஸோ இப்போ இவங்களுக்கு 2 வயசுல ஒரு குழந்தையும் இருக்குங்க. ஸோ 2 வயசு குழந்தை இருந்தா என்ன, என்னால் மறுபடியும் டான்ஸ் ஆட முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு இப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுடைய சமூக வலைதள பக்கத்தில் செம்ம கிளாமராக வந்துட்டு டான்ஸ் ஆடி அதை வெளியிட்டு தான் வந்துகிட்டு இருக்காங்க. நீங்கள் என்னால் இப்போவுமே டான்ஸ் ஆட முடியும்பா அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இவங்க ஒரு ஐட்டம் டான்ஸும் வந்துட்டு ஆடி இருக்காங்க. ஸோ தமிழ் சினிமாவில் ஐட்டம் டான்ஸ் கிடைச்சாலும் பரவாயில்ல, ஆடுறதுக்கு நான் தயார் அப்படின்ற மாதிரி தான் வந்துட்டு முடிவு எடுத்திருக்காங்க போல. இவங்களுடைய இன்ஸ்டாகிராம் பக்கம் போய் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க கவர்ச்சியாக டான்ஸ் ஆடி இருப்பாங்க. பட் அந்த டான்ஸ் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்கும் அப்படின்றது டவுட்டே கிடையாது. ஸோ ஆர்யா மட்டும் கல்யாணம் பண்ணாமல் இருந்தாங்கன்னா கன்ஃபார்மாக தமிழ் சினிமாவில் இவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ரவுண்டு வந்திருப்பாங்க. அதுக்குள்ளே ஆர்யா வந்துட்டு கபிக்கிட்டு போயிட்டாரு. ஸோ இப்போ அதுக்கப்புறமா, அதாவது ஆஃப்டர் மேரேஜுக்கு அப்புறமா இவங்களுக்கு எந்த ஒரு பட வாய்ப்பும் வரல. பட் ஸ்டில் தமிழ் சினிமாவில் ஒரு படம் கிடைச்சா நடிக்கிறதுக்கு இவங்க தயாராக தான் இருந்து வந்துகிட்டு இருக்காங்க. ஸோ மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு நம்ம 60 செகண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட்ல நீங்கள் பதிவு செய்யலாம்.